முடவன் முழுக்கு அப்படிங்கிற பற்றி சொல்கிறேன். ஐப்பசி மாதம் துலாஸ்தானத்தை நான் வந்து சொன்னேன் உங்களுக்கு, அந்த காவேரியில் எல்லோரும் முழுக வருவாங்க அப்படின்னு. அப்போ அந்த ஒவ்வொரு கா ஐப்பசி மாதமும் முப்பது நாள் முழுவா முழுக முழுவாங்க. பக்கத்தில் உள்ள கிராமங்கள்லாம் அப்போல்லாம் காரு பஸ் வசதி கிடையாது, வண்டி ஏற்றி வருவாங்க, நடந்து வருவாங்க. அப்படி வரும்போது ஒரு வைத்தீஸ்வரன் கோயில் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்துலேருந்து ஒரு ஊனமுற்றார், நடக்க முடியாதவர், ரெண்டு காலம் நடக்க முடியாது. ஆனால் அவருக்கு எப்படியாவது காவேரியில் போய் ஐப்பசி மாதம் போய் முழுகணும், முழுகி தானும் தான் செஞ்ச பாவத்தை கரைக்கணும், தனக்கு செஞ்ச நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தவழ்ந்தே வருவார். தவழ்ந்தே வரு அப்படி இப்போ இப்போ மாதிரி உடனே வர வர முடியாது, ரோடு கிடையாது, வசதி கிடையாது இல்லை. அப்படி வரக்குள்ள அவர் நட ஒரு ஒரு ஊராக தங்கி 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 நான் நடந்து மண்டி போட்டு மண்டி போட்டு நடந்து வர்றதுக்குள்ளே ஐப்பசி மாதம் முடிஞ்சிருது. அப்போ அது ஐப்பசி முடிஞ்சு முப்பது நாள் கடந்துருது. பக்கத்தில் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு வந்துட்டார் அவர். அப்போ மாதம் முடிஞ்சோன்னா அவருக்கு அழுகிறாரு, சிவபெருமானே, நான் அந்த ஐப்பசி மாதம் என்ன அந்த ஊனமுற்ற படைச்சிட்டு என்ன, நான் உன்னை வந்து முழுகி த அந்த காவேரியில் முழுகிட்டு என்னுடைய பாவத்தை கரைச்சிட்டு உன்னை வந்து தரிசனம் பண்ணான்னு இருந்தேனே, இந்த மாதிரி என்னை பா பர முடியாமல் பண்ணிட்டியே அப்பான்னு அழுது அழுது சிவனை பார்த்து புலம்புறாரு. எனக்கு இந்த என்னை ஊனமாக படைச்சிட்டே, நான் அவருக்கு தெய்வத்தை பார்க்க கூட முடியாமல் ஒரு நல்ல நதியில் நீராட முடியாமல் ஆயிட்டேன்னு அழும்போது ஒரு அசரீரி கேட்குது, பயப்படாத, நீ இந்த கார்த்திகை மாதம் ஒன்றாந்தேதி போய் நீ முழுகிறப்ப கூட அந்த முப்பது நாள் முழுகிற பலன் உனக்கு கிடைக்கும். அப்போ அதனால் தைரியமாக போய் நீ போய் அந்த காவேரியில் ஸ்நானம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு அசரீரி கேட்குது. உடனே அவனுக்கு சந்தோஷம் தாங்கலை. உடனே வேகமாக வேகமாக நடந்து, நடக்க முடியாதுல்ல, அந்த தவந்து தவந்து வராரு. அப்போ மறுநாள் கார்த்திகை மாதம் ஒன்றாந்தேதி போய் அதே மாதிரி அந்த ஆற்று காவேரியில் போய் முழுகிறாரு. இப் அதுக்கு பேர் தான் முடவன் முழுக்கு. ஆனால் அவர் முடமானதுனால அந்த அந்த இடத்து அப்போ அந்த நாளுக்கு பேர் முடவன் முழுக்குன்னு பேர், கார்த்திகை ஒன்றாந்தேதிக்கு. உடனே இது தெரிஞ்ச அந்த அவர் அசரீரி வாக்கு சொன்னோன்னே அது மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சிடுது. அப்போ அந்த ஐப்பசி மாதம் முழுகாதவங்க கூட அந்த கார்த்திகை மாதம் ஒன்றாந்தேதி போய் அந்த காவேரியில் முழுகுனா அந்த இறைவனுடைய அருள் கிடைக்கும், அந்த புண்ணியம் கிடைக்கும். அந்த காவேரியோட எல்லா நதிகளும் நம்ம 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 செஞ்ச பாவத்தை ஏற்றுக்கிட்டு நமக்கு புண்ணியம் தருவாங்கிறத உடனே மக்களும் அந்த முட மக்களும் சேர்ந்து அவரோட போய் அந்த நொண்டியோட போய் சேர்ந்து அந்த முழுகுறாங்க. அதுக்கு பேர் முடவன் முழுக்குன்னு பேர். இப்போவும் கார்த்திகை மாதம் ஒன்றாந்தேதி இருந்தால் அந்த முடவன் முழுக்கு நடக்கும். அன்றைக்கும் போக முடியாதவங்க, வர முடியாதவங்கெல்லாம் அன்றைக்கி அந்த கடைசி அந்த கார்த்திகை ஒன்றாந்தேதி போயாவது கட்டாயமாக முழுகிடுவாங்க. அதுவும் அவருடைய சிவன் போயிட்டு போய் அந்த ம மயூரநாதர் கோயிலில் போய் வேண்டிக்கிட்டால் அந்த எல்லா பலனும் கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம்.